மிதுனம் அப்படிங்கிறது ரிஷபத்தை விட்டு தாண்டி மிதுனத்துக்கு போகிறோம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 4ஆம் பாதம் மிதுன ராசி. மகரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து கும்பத்துக்கு போனதுனால வந்து மிதுனத்துக்கு என்ன பலன் அப்படிங்கிற அடிப்படையை வச்சு பார்க்கும்போது 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் சிறப்பான இடத்துக்கு வந்து போயிருக்கார். இந்த 9ஆம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடத்துக்கு அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவானால் ஏற்படக்கூடிய சிறப்பான பலன்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் 4ஆம் பாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து படிப்படியான முன்னேற்றங்கள் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானோட நட்சத்திரம், மிதுன ராசிக்காரர்களுடைய நட்சத்திரத்தை அடிப்படையில் வர்றதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு பலன்கள் வெவ்வேறு வகையில் நடக்கும். நண்பர்களால் சிறப்பான பலன்கள் ஏற்படும். நண்பர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 நீண்ட கால பிரச்சனைகள் வந்து நல்ல ஒரு தீர்வுக்கு வரும். நீண்ட கால பிரச்சனைகள் தீர்வுக்கு வர்றதோட மட்டும் இல்லாமல் வர வேண்டிய பாக்கிகள், கடன்கள் ரெக்கவரி ஆகும். நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது.